மே 7 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மண்டபத்துல இருந்து வெளியே வந்த வள்ளி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னத்தை இங்க வந்து அழுதுட்டு இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஏமாறா, எனக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படிங்கிறதுனாலதே உடனே உங்க அப்பா எல்லாரும் முன்னாடியுமே என்னை அடிச்சுட்டாரு. எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு பையன் இருந்திருந்தா எதுக்காக எங்க அம்மாவை அடிக்கிறீங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே மாறனுக்கு ரொம்ப ஃபீல் ஆயிருது. அதனால ராமச்சந்திரன்ட்ட வள்ளியை கூட்டிட்டு போறாங்க. நீங்க இன்னைக்கு அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். நீங்களா எங்களை வளர்த்தீங்க? ஒரு அம்மாவா இருந்து அத்தை தான் எங்களை இத்தனை வருஷமா வளர்த்தாங்க. அம்மா இல்லாம நாங்க அழுத போதெல்லாம் அத்தை தான் எங்களை தூக்கி வளர்த்தாங்க. உங்களுக்கு என்ன, வீட்டுக்கு வருவீங்க, கடைக்கு போவீங்க, சம்பாதிப்பீங்க, வீடு உண்டு கடை உண்டுன்ட்டே இருந்தீங்க. பிள்ளைங்க நாங்கன்னு ஒரு நாளாவது கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? அந்த இடத்துல ஒரு அம்மாவா எங்க அத்தை தான் நின்று எல்லாத்தையுமே பார்த்தாங்க. எங்க அத்தைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யார் வர்றாங்களோ இல்லையோ நான் வந்து நிற்பேன். அதனால கண்டிப்பா நீங்க என் அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு ராமச்சந்திரனை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராமச்சந்திரனும் வள்ளி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு வள்ளி, நான் அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னே நீ என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிற, என்னை கேட்கறதுக்கான எல்லா உரிமையுமே உனக்கு இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே சமாதானப்படுத்திட்டாங்க. இப்ப மாறன் வீரா கண்மணிட்டு ரொம்ப கோவமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீ எங்க போன, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு எனக்கு சுத்தமா தெரியல. இந்த மண்டபத்துல நம்ம குடும்பத்தையும் உன்னோட கேரக்டரையும் பத்தி எவ்வளவு கேவலமா பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதனால எங்களுக்கு எவ்வளவு அவமானமா போச்சு. கொஞ்ச நாள் உனக்கு பொறுப்பு இருக்குதா, சொல்லிட்டு போகணும்னு கொஞ்ச நாள் அறிவு இருக்குதா அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ராஜேஷுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனதும் அவங்க கழுத்துல கத்திய வச்சது எல்லாத்தையுமே வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க கண்மணி. அதை ராகவா கேட்டாடுறாங்க. அவங்கள ஒரு சொந்தமா நினைச்சதுனால தானே அவங்களுடைய உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்ன உடனே கண்மணி ஓடி இருக்கிறா. அவ மேல எந்த தப்பும் இல்லை, எங்க அத்தைக்கு தான் வயசு சரியில்லை, தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டாங்க, அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பிருந்தா சொல்றாங்க, இப்பவே பாருங்க அக்காவுக்கு மாமா ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தாலி கட்டுறதுக்கு டைம் ஆயிருச்சு. அதனால ராகவா வந்துட்டு ரொம்பவே சூப்பரா வந்து ரெடியா இருக்கிறாங்க. எனக்கு கோட்டு சூட்டு போட்டு மண்டபத்துல போய் உட்காந்து தாலி கட்டணும்னு ஆசையா இருக்குது, அதுதான் எனக்கு நல்லா இருக்கும், இந்த வேட்டி சட்டை எனக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. மாறன் கேட்டுட்டு, எதுவா இருந்தாலும் சரி உனக்கு கோட்டு சூட்டு போடணும்னா சொல்லு, நான் உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டே நான் விளையாட்டுக்கு தாண்டா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பதான் வள்ளி வர்றாங்க. என்னங்கடா எல்லாருமே கிளம்பிட்டீங்களா, என்ன மாறா நீ ட்ரெஸ் மாத்தாம அப்படியே இருக்கிற, அத்த அவனை தான் அப்பா மண்டபத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருல்ல அப்படின்னு சொல்றாங்க.